பாவம், லாக் பண்ணாத, கோவப்படுதா பாரு. அவளை கீழே விடு சுஸ்கா. இப்படி கழுத்தை பிடிச்சி அமுக்கிட்டு இருக்க. எனக்கு என்ன, நீ கடி வாங்க போற கேராட்ட.
கேமி, அதான் கேமி. கேமி. கேமி, புடிமா, புடிமா.
கழுத்தை பிடிச்சி நினைச்சிட்டு இருக்க, இது என்ன பழக்கம்? பாவம் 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 பாவம். கேரா யார் கூட விளையாட வருவா? அவ விளையாடக்கூடாதா? மீனாட்சி மீனாட்சி கேரா கூட விளையாடக்கூடாதா? கத்துறா பாரு. கடிக்க போறா கேரா. அமுக்கிறாத போடு, லாக் பண்ணாத அவளை. இறங்குடி, கீழே இறங்குடி. கிறுக்கு பிள்ளை. அவ லொல்லுக்கு அப்புறம் எப்படி பிடிச்சி வச்சிருக்க பாரு.
கேமி, பார்க்மா. கேரா, பார்க்.
கேரா பார்க் பண்ணிருமா.
கேரா, பார்க். கேரமா.
கையை வச்சு இது சுசுகா கை வச்சு அடிக்க பாரு. இது அடிக்க மாட்டா. ஏமா ஏமா, என் பிள்ளை கூட விளையாடுங்க எல்லாரும் வாங்க. போகக்கூடாது, அக்கா வரக்கூடாது, கூடாது, போகாத.
ஏய், வழி விடல.
அவ படுத்துட்டா. அவ டயர்ட் ஆயிட்டாலும் படுத்துட்டா. சி, தொண்டை வலிக்க போகுது.
சுசுகா.
அவ தூங்கட்டும்.
கேமி, இங்க வாமா, இங்க வா.
போயிட்டு அவங்க அக்காட்ட போயிட்டா, அக்காட்ட போயிட்டா போ.
இங்க, ஜம்ப்.
உட்காந்துட்டா அவ, உட்காந்துட்டா சோஃபால உட்காந்துட்டா. என்ன பண்ண நீ? டார்ச்சர் பண்ணல, சோஃபால உட்காந்துட்டா. எனக்கு கண்ணை பாரு, ரெண்டு கிறுக்கு பிள்ளைகளு. அவ கழுத்தை பிடிச்சி லாக் பண்ணணும். இடம் இல்லை, சோஃபா இடம் இல்லை, ஒரு ஆள் தான் உட்கார முடியும். சரி, எந்திரிச்சுக்கோ.
கேமி, இங்க வா.
இந்தாங்க சுகா.
கேமி. சுசுகா, கேரமா.
கிறுக்கு பிள்ளைகள், ரெண்டு கிறுக்கு பிள்ளைகள்.
சுசுகா. கேமி, இங்க வா. இங்க வா, இங்க வா. கேரமா. நீ உட்காரியாமா? ஜம்ப். ஆ. ரெடி.
நேற்று ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க. சுஸ்காக்கு இடம், மீனாக்கு இடமே இல்லை.
ஏன் செல்லக்குட்டி?
சுஸ்கா அங்கே பாரு, மீன் உட்காந்து இடம் இல்லை, உனக்கு சோஃபா இல்லை. வெறி பிடிச்சி சண்டை போடுதாங்களா? போட்டா போடுதாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? போட்டோம், சண்டை போட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீ உட்காந்துக்கோ. அம்மா தூக்கலை, உட்காந்துக்கோ.
சரியா கேரா வெண்ணிலா உட்கார விட மாட்டேன்ல.
ஆமா.
ஒரு தள்ளி விட்டு பாரு.
கேமி, இங்க வா. கேமி.
இறங்க வா. சுகா, அம்மா பயப்படுற வழியா இல்லையா? சோஃபா கிளிய போகுது, ஓடிடுவா ஓடிடுவா. இந்த பயோக்லா குலைச்சா ஆ?
கேமி, பாக்மா. கேமி, பாக். கேமி, பாக். பாக். நீ குலைச்ச போயிருவா கேம.
குலைக்க மாட்டேங்குது. அது சின்ன பிள்ளைன்னு விடுது. காதுக்குள்ளே போய் கத்தாத சுஸ்கா, அவள் காது வலிக்கு விட்டு விட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு. இந்த மலிமா இருந்தாச்சு.
போ சுசுகா, இங்க உட்கார். போ, இது உன் பிளேஸ். ஆ.
கால் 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 எங்கே போகுது பாரு. ஐயோ, பைத்தியக்கார நாய்க்குட்டி வச்சுக்கிட்டு நான் படுத பாடு.
நீ உட்காந்துக்கம்மா, நீ குட் கேர்ள்.
மீனு குட் கேர்ள். நான் ரெண்டு கிறுக்கு பாப்பா, அதுவும் கிறுக்கு இதுவும் கிறுக்கு.
இப்படிதான் வெண்ணிலா போட்டு டார்ச்சர் பண்ணுவோம். வெண்ணிலா மீனாட்சி மாதிரி இருக்கும், கொடுக்காம பசாட்டி இருக்கும், போய் டார்ச்சர் பண்ணி.
பாரு, கழுத்து, கழுத்து,
குலைச்சா அந்த கேம பயந்துருவா. சுசுகா.
போதும் சுசுகா, எவ்வளோ நேரம் சண்டை? 10 நிமிஷம் ஆயிடுச்சு கத்து பிரச்சனை ஆரம்பிச்சு. தூங்கணும், படு, தூங்கு.
Go to your place.
அப்புறம் நாளைக்கு போய் நாளைக்கு சிக்கன் வாங்கி போட மாட்டோம், சாதாரண பருப்பு சோறு போட்டுருவோம் அம்மா.
அழகா படுத்து.
சோறு வேணும் வேண்டாமா? சிக்கன் சிக்கன் உனக்கு சிக்கன் மாமா? ஆ, மீனாக்கு சிக்கன் சரியாம்மா?
கேமிமா, தண்ணி குடிக்க வரியாம்மா?
போயிட்டு. ஐயோ, கிறுக்கு பிள்ளைய வச்சுக்கிட்டு.